வணக்கம். தமிழ் முரசு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று அக்டோபர் இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இன்று மிக மிக அற்புதமான ஒரு மங்களகரமான நாள். யாழ்ப்பாணம் NallurKandhan இன் பரிபூரண ஆசீர்வாதங்களுடன் இந்த நாளைத் தொடங்குங்கள். இன்று உங்கள் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் எதைப் பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மனதில் எதை நினைக்கிறீர்களோ அது இன்று நிச்சயமாக நடக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையை அழகாகவும் வண்ணமயமாகவும் மாற்றக்கூடிய புதிய மனிதர்களை நீங்கள் சந்திக்கக்கூடும். இன்று நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுவீர்கள், அதேபோல் மற்றவர்களும் உங்களுக்குத் தேவையான சமயத்தில் உதவுவார்கள். இன்றைய நாள் மிகச் சிறந்த நாளாக அமையப்போகிறது. இதற்குக் காரணம் என்ன தெரியுமா? இன்றைய பஞ்சாங்கச் சிறப்பம்சம். இன்று ஐப்பசி ஒன்பது, பஞ்சமி திதி. காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பிறகு MoolamNatchathiram. இன்றைய நாளின் மிகச் சிறந்த சிறப்பம்சம் என்னவென்றால், காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் முதல் SarvarthaSiddhiYogam என்ற மிகச் சக்தி வாய்ந்த யோகம் தொடங்குகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் தொடங்கும் எந்தக் காரியமும் நிச்சயம் வெற்றியடையும். அதனால்தான் சொன்னேன், இன்று நீங்கள் நினைத்தது நடக்கும் என்று. இனி இன்றைய பஞ்சாங்க நேர விவரங்களைப் பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் அபிஜித் காலம். காலை பதினோரு மணி இருபத்தொன்பது நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. இன்றைய அசுப நேரங்கள். இராகு காலம் மாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடங்கள் முதல் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை பதினொரு மணி ஐம்பத்திரண்டு நிமிடங்கள் முதல் மதியம் ஒரு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை. குளிகை மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் முதல் மாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை. இன்றைய சூலம் இன்று சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெல்லம். முக்கிய ஜோதிடத் தகவல். Chandrashtamam. ஒரு சிறிய எச்சரிக்கை. இன்று மேஷ ராசிக்கு Chandrashtamam. அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திர அன்பர்கள் மட்டும் இன்று நாள் முழுவதும், குறிப்பாக இந்த சர்வார்த்த சித்தி யோக நாளில் பேச்சிலும் செயல்களிலும் சற்று நிதானமாக இருப்பது அவசியம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய பலன்களை விரிவாகப் பார்ப்போம். மேஷம். மன ஆரோக்கியத்தை பராமரித்திடுங்கள். மனம்தான் வாழ்வின் நுழைவாயில். வெளிநாட்டிலிருந்து வியாபாரம் செய்யும் இந்த ராசிக்காரர் இன்று நிறைய பணம் பெறலாம். குடும்பத்தினருடன் ரிலாக்ஸான நேரத்தை செலவிடுங்கள். இன்று உங்கள் மனதை அசைத்துப் பார்க்கக்கூடிய ஒருவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக பலமாக உள்ளது. மற்றவர்கள் இன்று பாராட்டு மழை பொழிவார்கள். உங்கள் திருமண வாழ்வை மேலும் அழகாக்கும். ரிஷபம். இதய நோயாளிகள் காஃபி பழக்கத்தை கைவிட வேண்டிய நேரம் இது. நீண்ட காலம் நிலுவையில் உள்ள கடன்களை செலுத்தும் வகையில் உங்களின் நிதி நிலைமை மேம்படும். எல்லோருடைய தேவைகளையும் கவனத்தில் கொள்ள முயற்சித்தால் எல்லா பக்கமிருந்தும் உங்களை பீத்து எடுப்பார்கள். பெண் நண்பரிடம் கீழ்த்தரமாக நடந்து கொள்ள வேண்டாம். உங்கள் தோற்றத்தை மேம்படுத்த மாற்றங்களை செய்யுங்கள்.
மிதுனம், மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் முதலீடு செய்தால் கணிசமான லாபம் கிடைக்கும். உங்கள் பிரச்சினை கடுமையாக இருக்கும். ஆனால் உங்களின் வலியை உங்களைச் சுற்றியுள்ளவர்களால் கவனிக்க முடியாது. திடீரென ரொமான்டிக் அனுபவம் உங்களை குழப்பமடையச் செய்யும். நாள் சிறப்பாக இருக்க நீங்களே நேரத்தை செலவிட கற்றுக்கொள்ள வேண்டும். கடகம், இன்று சக்தி நிரம்பியிருப்பீர்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் வழக்கத்தை விட பாதி நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். புதிய பண ஒப்பந்தம் இறுதியாகும். புதிதாக பணம் வரும். வீட்டில் ஏதும் மாற்றங்கள் செய்வதற்கு முன் பெரியவர்களிடம் யோசனை கேளுங்கள். தவறான தகவல் தொடர்பு அல்லது தகவல் உங்கள் நாளை டல்லாக்கும். இன்று உங்கள் உறவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வீர்கள். சிம்மம், மாலையில் நண்பர்களுடன் இருப்பது ஆனந்தமானது. ஆனால் அதிகமான சாப்பாடு மற்றும் பானங்களில் கவனமாக இருக்கவும். சந்தேகமான நிதி விவகாரங்களில் சிக்கிவிடாமல் கவனமாக இருங்கள். பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள நல்ல நாள். உங்கள் அன்புக்குரியவரிடம் இருந்து வரும் தொலைபேசி அழைப்பு இந்த நாளை இனிமையாக்கும். கன்னி, இன்பச் சுற்றுலாக்களும் சமூக நிகழ்ச்சிகளும் உங்களை ரிலாக்ஸ் அடையச் செய்து மகிழ்விக்கும். பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்களில் முதலீடு செய்வது நீண்டகால லாபம் தரும். அதிக சக்தியும் அதீத உற்சாகமும் சாதகமான ரிசல்ட்களை கண்டு வந்து வீட்டில் டென்ஷனை குறைக்கும். உங்கள் அன்புக்குரியவருடன் பிக்னிக் செல்லுங்கள். துலாம், வாழ்வை முழுமையாக அனுபவிக்க வெளியில் செல்லும்போது உங்களுக்கு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்களுக்குத் தெரிந்தவர்கள் மூலமாக புதிய வருமான வாய்ப்புகள் அமையும். உங்களை நேசிக்கும், உங்கள் மீது அக்கறை காட்டும் நபர்களுடன் சிறிது நேரம் செலவழியுங்கள். உங்கள் காதலை யாராலும் பிரிக்க முடியாது. மற்றவர்கள் இன்று பாராட்டு மழை பொழிவார்கள். விருச்சிகம், தாயாகப் போகும் பெண்கள் நடந்து செல்லும்போது கவனமாக இருக்கவும். உங்களுக்காக பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தை இன்று முடிக்க முடியும். இன்று நீங்கள் சரியான முறையில் சேமிக்க முடியும். உங்கள் குழந்தைக்கு பரிசளிக்கும் விழாவுக்கான அழைப்பிதழ் மகிழ்ச்சிக்கான காரணமாக இருக்கலாம். அன்பின் ஆனந்தத்தை அனுபவிப்பீர்கள். உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். தனுசு, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விஷயங்களைச் செய்தால் பலன் கிடைக்கக்கூடிய நாள். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். தபால் மூலம் வரும் ஒரு முக்கியமான தகவல் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கே மகிழ்ச்சியைக் கொண்டு வரும். சிலருக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும். இந்த ராசிக்காரர்கள் இன்று மக்களை சந்திப்பதை விட தனியாக அதிக நேரம் செலவிட விரும்புகிறார்கள். மகரம், நீங்கள் மன அதிர்ச்சியை சந்திப்பதால் அதிகபட்ச தைரியத்தையும் பலத்தையும் காட்ட வேண்டும். பரந்த மனதுடன் கூடிய செயல்களால் இவற்றை நீங்கள் வெற்றி காண முடியும். அவசரத்தில் முதலீடு செய்யாதீர்கள். அந்தரங்கமான மற்றும் ரகசியமான தகவல்களை வெளியில் சொல்லாதீர்கள். ஒருவருடைய தலையீடு காரணமாக உங்கள் மனதிற்கினியவருடன் உறவு பாதிக்கப்படலாம்.
கும்பம், இன்பச் சுற்றுலாக்களும் சமூக நிகழ்ச்சிகளும் உங்களை ரிலாக்ஸ் அடையச் செய்து மகிழ்விக்கும். இன்று நீங்கள் நெருங்கிய ஒருவருடன் சண்டையிடலாம் மற்றும் விஷயம் நீதிமன்றத்திற்கு செல்லலாம். இதன் காரணமாக உங்கள் பணம் செலவாகக்கூடும். வீட்டில் சூழ்நிலை கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். திருமணங்கள் ஏன் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதென்று இன்று நீங்கள் உணர்வீர்கள். மீனம், உடல் நலனில் சிறிது அக்கறை தேவைப்படும். உங்கள் பிள்ளை காரணமாக பொருளாதார நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை இன்று நீங்கள் காண்கிறீர்கள். இது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியைத் தரும். தூரத்து உறவினரிடமிருந்து எதிர்பாராத நல்ல செய்தி வந்து மொத்த குடும்பத்தையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். இன்று நீங்கள் காதல் வசப்பட்டுவிட்டீர்கள். IndrayaRasiPalan தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த சர்வார்த்த சித்தி யோக தினத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளைய ராசி பலன்களுடன் மீண்டும் சந்திப்போம். எங்கள் தமிழ் முரசு சேனலை பின்தொடர்ந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.